இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
இணைந்து வழங்குவோர் தி சென்னை மொபைல்ஸ்.
தென் சென்னை மேற்கு மாவட்ட நிர்வாகி ஆர் ரவிச்சந்திரன் மக்கள் தலைவர் படம் நடித்து பேட்டை படத்தை மிக மிக பிரம்மாண்டமாக நாங்கள் ரெண்டு வாரமாக வெற்றி இந்த காசி வெற்றி விழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மிகவும் ஒவ்வொரு ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி மொ ஃபஸ்ட் நாள் என்ன எப்படி கொண்டாடணுமோ அதே அதே வகையில் இன்றைக்கும் தேட்டரில் கொண்டாடிட்டு இருக்கோம். படம் வே வேறு லெவலில் அண்ணன் அண்ணன் வந்து வேறு மியூசிக்கோ சத்திய மியூசிக்லாம் வந்து சொல்லவே முடியாது. அனிருத் சார் வந்து ரொம்ப பிரம்மாண்டம் பண்ணியிருக்காரு. இந்த இந்த படம் வந்து வேறு லெவல். அதாவது நான் பாட்சா பாட்சா டூ டூ கொடுத்து டூக்கு மேலே நம்ம படம் வந்து வேறு லெவலில் வந்துருச்சு. இந்த விழா இந்த விழா வந்து நாங்கள் இந்த இன்னும் நிறைய கொண்டாடிக்கிட்டே இருப்போம். இந்த நூறாவது நாள் ஐம்பதாவது நாள் வரைக்கும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து பேட்டை படம் வந்து பயங்கரமா வந்து தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. பொங்கல் ரிலீஸ் ஆகி அண்ட் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இன்னைக்கு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக காசி தேட்டரில் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டத்தில் செலிப்ரேஷன் எப்படி இன்னும் இருக்க போகுது அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
எல்லாருக்கும் பேட்டை பராக் மகிழ்ச்சியா எல்லாரும் வந்து தலைவரோட வெற்றி விழா கொண்டாடிட்டு இருக்கோம். இது முதல் நாள் செலிப்ரேஷன் கிடையாது. இருபத்தஞ்சாவது நாளை நோக்கி தலைவர் வந்து அவரோட கோட்டையான சென்னை அம்பத்தூர் காசி திரையரங்கில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம் எல்லாரும். படம் வந்து உலக அளவில் வேர்ல்டு கிளாஸ் ஹிஸ்ட்ரி, இது எல்லாம் சாத்தியமான தலைவர். தலைவர் வந்து பாஷாக்கு அப்புறம் ஒரு அருமையான படைப்பு படை தலைவர். பழைய தலைவரை எப்போ பார்ப்போம்னு ஏங்கிட்டு இருந்தோம் எல்லாரும். இருபது வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தலைவர் வந்திருக்காரு. அது பொங்கல் அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் வந்து world history world record create பண்ணிடுச்சு. தலைவர்னாலே ரெக்கார்டு தான், வேற யாராலையும் அதை கிரியேட் பண்ண முடியாது. வயது என்பது எங்கள் தலைவரை பொறுத்தவரை ஒரு எண், அவ்வளோதான். அவர் வந்து அறுபத்தொம்பது கிடையாது, இந்த வயசுல இருபத்தொம்பது வயசு இளைஞனா நின்று அடிச்சிருக்காரு. பேட்டை பராக், பேட்டை பராக்.
தலைவர் நடித்த படத்திலேயே நூறு பாட்சாக்கு சேர்ந்த படம் இது பேட்டை.
இந்த பேட்டை படம் வந்து எப்படின்னா பார்த்தா தான் தெரியும். எல்லாம் ஓடலன்னு யூடியூப்ல கதை கதையாக வடை சுட்டுன்னு இருப்பாங்க. வடை என்ன சொல்றாங்கன்னு இங்கே வந்து பார்த்தா தெரியும்.
ஒரே மனிதர், எல்லா சரித்திரம் உடைக்க ஒரே கடவுள் rajinikanth, ஒரே மனிதர் எல்லா படத்தையும் உடைச்சி சாதனை பண்ணி இன்றைக்கே வந்து நம்பர் ஒன் ஹீரோ. அறுபத்தொம்பது வயசுல ஒரு உலகத்தில் எவனும் ஹீரோவை நடிக்கவே முடியாது. இப்போ இருக்க இப்போ இப்போ இருக்க ஆளு rajinikanthோட தனுஷ் பையன் இருக்கான் பார்த்தீங்க, அவங்க பையன் ஹீரோ வந்தாலும் superstar rajinikanth தான்.
நாற்பத்தஞ்சு வருஷம் ரெக்கார்டு அரை நூற்றாண்டு.
தலைவரை வெல்றதுக்கு ஆளே கிடையாது. யார் வேணால் சொல்லிக்கலாம், நான் பெரிய ஆளு, இவங்க பெரிய ஆளு அப்படின்னு. தரையில் பீட் பண்ணுறதுக்கு யாரும் ஒரு ஆளை பிறந்து தான் வரணும் இனிமேல்.
அடுத்த போயஸ் கார்டன் வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த போயஸ் கார்டன் தவறி யாருமே கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அடுத்த போயஸ் கார்டன் தான் தமிழ்நாட்டை ஆள போகுது. இது உறுதி, இது உறுதி, உறுதி.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக உலகத்தில் ஒரே superstar அவர் தான். உலக superstar அவர் தான். உண்மையிலே உலக superstar அவர் தான். வேறு யாரும் இல்லை, பிறக்க முடியாது இனிமேல். அவர் தான் நம்பர் ஒன்.
நான் தலைவரோட தீவிர வெறியன். இன்னைக்கு வந்து இதோட அஞ்சாவது டைம் படம் பார்க்க வரேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு இவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணுறாங்க, எதிர்பார்க்கவே இல்லை. தலைவர் வேற லெவலு, விசுவாசம் அடிச்சிருச்சுங்கிறாங்க. அதெல்லாம் சும்மா, தலைவர் தான் என்றைக்குமே செம்ம கத்து தலைவர்.
செலிப்ரேஷன் பக்காவாக போயிட்டு இருக்கு. தலைவர் தான் எப்பவுமே நம்பர் ஒன், தலைவர் தான் எப்பவுமே நம்பர் ஒன். அவருடைய காவலர்கள் நாங்கள் நன்றாக கொண்டாடி கொண்டிட்டு இருக்கோம். தலைவர் எப்பொழுதுமே வாழ்க, தலைவர் எப்பொழுதுமே வாழ்க. பேட்டை பராக்.
படம் நல்லா சிறப்பாக இருந்தது. தலைவர் நல்லா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அரசியலில் வந்து நல்லது செய்யணும் என்று நினைக்கிறோம் நாங்கள். சரி, வெகு விரைவில் அனௌன்ஸ் பண்ணணும், வரணும்.
வணக்கம். பேட்டை படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆச்சு. பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஆடியன்ஸ் எல்லாமே வந்து கொண்டாடிட்டு இருக்க ஒரு படமாக மாறி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபேன்ஸோடு சேர்ந்து ஒரு ஒரு செலிப்ரேஷன் காசி தேட்டரில் அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணது வந்து நம்ம ரவிச்சந்திரன், தென் சென்னை தென் சென்னை மாவட்ட செயலாளர் அவர், rajini மக்கள் மன்றத்துக்கு நிறையா மெம்பர்ஸ், சாதிக் பாஷா அண்ணன், நிறையா பேர் எல்லாம் சேர்ந்து ஃபேன்ஸ் அசோசியேஷன்லாம் சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி அந்த படத்தை திரும்ப ஒரு வாட்டி பார்த்துட்ருக்கோம். ஸோ நாங்கள் பேட்டை படத்துலேருந்து டீமாக வந்திருக்கோம். பேட்டை படத்தில் நடித்த முத்து, சனந்த், அப்புறம் என்னோடய டைரெக்ஷன் டீமு எல்லாருமே நிறையா பேர் டீமாக வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா படம் ரிலீஸாக கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பட் ஆனால் ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இப்போது. ஸோ ரொம்ப ஜாலியாக எல்லாமே படம் பார்த்துட்டு இருக்கோம் இப்போது. இல்லை ரொம்ப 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 ஹாப்பி, சொல்ல முடியாது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி நன்றி. கலெக்ஷன் நான் ஏன்ட்ட கேட்குறீங்க? நான் வந்து படம் நாங்கள் வந்து பண்ணி அதை வந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து ஒரு டீமாக அந்த டீமில் ஒர்க் பண்ண படத்தில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தரும் பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அந்த அந்த வெற்றினால. அதை நாங்கள் எல்லாருமே வந்து மக்களோட மக்களை உட்காந்து படம் பார்த்து, ஃபேன்ஸோட ஃபேன்ஸாக உட்காந்து படம் பார்த்து ரசித்து அப்படி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன் டீட்டெயில் கேட்கணுன்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்டையும் ப்ரொடியூசர்ட்டையும் அவங்கள்ட்ட கேட்கணும்.
இல்லை, இப்போ தான் அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ தான் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இதோட வெற்றியை நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்றலாம் ஒன்றும் யோசிக்கல. பண்ணால் நல்லாயிருக்கும். ஆ என்னங்க? இல்லை, நான் அடுத்ததான் இப்போ தனுஷ் சாரோட ஒரு படம் பண்ணுறேன். நன்றி, நன்றி.